சுபாஷ் சந்திரபோஸின் வாழ்க்கை வரலாறு. சட்டமன்றங்களை கைப்பற்றினால் மட்டும் போதாது, வெள்ளையர்களை வெளியேற்ற தீவிரமாக போராட வேண்டும் என்று வீர உரை நிகழ்த்தினார். அதன்பின் இவரின் புகழ் நாடெங்கும் பரவியது. இவரை நேதாஜி என்று மக்கள் அனைவரும் அழைத்தனர். இவரது திருமணம் ஆஸ்திரியாவை சேர்ந்த எமிலி என்பவருடன் சுபாஷ் சந்திரபோஸிற்கு காதல் அரும்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எமிலியை சுபாஷ் சந்திரபோஸ் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு நவம்பர் இருபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு மகள் பிறந்தார். அவருக்கு அனிதா போஸ் என்று பெயர் சூட்டினார். இந்திய தேசிய இராணுவத்தில் சுபாஷ் சந்திரபோஸின் பங்கு. நேதாஜியின் அதிரடி நடவடிக்கைகள் காந்திஜியின் அகிம்சைக்கு எதிராக இருப்பதாக விமர்சிக்கப்பட்டது. சுயேட்சைக்கு எதிர்ப்பு காட்டிய காந்தியின் முடிவெதிர்த்து பேச காங்கிரஸ் தலைவர்கள் தயங்கினர். அப்போது கொல்கத்தா மாகாண தலைவரான சுபாஷ் சந்திரபோஸ் காந்தியின் முடிவு தவறு என எதிர்த்தார். ஜாலியன் வாலாபாக் படுகொலையை தலைமையேற்று நடத்திய டயரை சுட்டுக் கொன்ற உத்தம் சிங்கை கண்டித்து காந்திஜி அறிக்கை விட்டார். ஆனால் சுபாஷ் சந்திரபோஸ் அவரை பாராட்டி கடிதம் அனுப்பினார். இது காந்திஜிக்கும் நேதாஜிக்கும் கருத்து வேறுபாடு உண்டாக காரணமாக அமைந்தது. காந்தியின் பல முடிவுகளை நேரடியாகவே எதிர்த்த சுபாஷ் சந்திரபோஸ் இதனால் காரிய கமிட்டியில் இருந்து நீக்கப்பட்டார். மேலும் சீனிவாச ஐயரை தலைவராக கொண்டு காங்கிரஸ் ஜனநாயக கட்சியை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த காங்கிரஸ் தலைவர் தேர்தலில் மீண்டும் போட்டியிடப் போவதாக நேதாஜி அறிவித்தார். அவரை எதிர்த்து பட்டாபி சீதாராமையாவை நிறுத்தினார்கள். கடும் போட்டிக்கிடையில் நேதாஜி வெற்றி பெற்றார். இதனால் அதிர்ச்சி அடைந்த காந்தி பட்டாபியின் தோல்வி என் தோல்வி என்று கூறினார். இதனால் மனம் புண்பட்ட நேதாஜி காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். ஆயினும் காங்கிரசுடன் இணைந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட பார்வர்டு பிளாக் என்ற அமைப்பை உருவாக்கினார். இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற போது வெளிநாடுகளில் போர் கைதியாய் இருந்த நூற்றுக்கணக்கான இந்தியர்களை ஒன்று திரட்டி இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி அப்போது இந்தியாவை ஆட்சி செய்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான தாக்குதல் நடத்தினார் சுபாஷ் சந்திரபோஸ். இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கி பெண்களுக்கென தனிப்பிரிவு ஏற்படுத்தி அதற்கு ஜான்சி ராணி படை என்று பெயரிட்டார். இரண்டாவது உலகப் போர் மூண்டதும் இந்திய மக்களின் ஒத்துழைப்பை பிரிட்டிஷ் அரசு கோரியது. ஆனால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான மக்களை ஒன்று திரட்டி கொண்டிருந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நேதாஜியை பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது செய்து சிறையில் அடைத்தது. உலகப் போரின் ஆரம்பத்தில் பிரிட்டிஷ் படைகளுக்கு தோல்வியே ஏற்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பிரிட்டனின் எதிரி நாடுகளின் ஒத்துழைப்புடன் இந்தியாவை விடுவிக்க வேண்டும் என்று நேதாஜி எண்ணினார்.
அதற்கு சிறையில் இருந்து வெளியே வர வேண்டும் என்று கருதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நவம்பரில் சிறையில் உண்ணாவிரதத்தை தொடங்கினார். இந்த உண்ணாவிரதத்தினால் சுபாஷ் சந்திரபோஸின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் பெரிய பிராபலமே ஏற்படும் என்பதை பிரிட்டிஷ் அரசு அறிவித்தது. எனவே உண்ணாவிரதத்தை கைவிடும்படி சுபாஷ் சந்திரபோஸிடம் அதிகாரிகள் கெஞ்சினார்கள். ஆனால் சுபாஷ் சந்திரபோஸ் இணங்கவில்லை. உண்ணாவிரதம் தொடங்கி ஒரு வாரம் ஆயிற்று. நேதாஜியின் உடல்நிலை மோசமடைந்து கொண்டே இருந்தது. வேறு வழியின்றி நேதாஜியை பிரிட்டிஷ் அரசாங்கம் விடுதலை செய்தது. ஆனால் சுபாஷ் சந்திரபோஸின் வீட்டைச் சுற்றி ரகசிய போலீசார் சாதாரண உடையில் இருபத்தி நாலு மணி நேரமும் வட்டமடித்தபடி இருந்தனர். நேதாஜி எப்படியும் இந்தியாவில் இருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று தீர்மானித்தார். இந்தியா மட்டுமின்றி உலகெங்கும் இவரது பெயர் ஒலிக்க இந்த நிகழ்வு ஒன்றுதான் காரணம். வீட்டுச் சிறையில் பயங்கர கண்காணிப்பில் இருந்த நேதாஜி ஆங்கிலேயரின் கண்களில் மண்ணை தூவி தர வழியாகவே பயணம் செய்து ஆப்கானிஸ்தானையும் பின்னர் அங்கிருந்து பெருமுயற்சி எடுத்து ஜெர்மனியையும் அடைந்தார். சுபாஷ் சந்திரபோஸை காணவில்லை என நாடே தவித்திருக்க ஜெர்மனியிலிருந்து சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் முழங்க மொத்த உலகமும் இந்த போராளியை பார்த்து வியந்தது. தன் நாட்டின் சுதந்திரத்திற்காக தனி ஒரு மனிதனால் இவ்வளவு தூரம் செல்ல முடியுமா என்று ஜப்பான், இத்தாலி போன்ற நாடுகளே இவரை பார்த்து வியந்தது. சுபாஷ் சந்திரபோஸ் ஜெர்மனியில் ஹிட்லரை சந்தித்து இந்திய சுதந்திரத்திற்கு உதவி கேட்டார். என்னதான் உதவி கேட்கச் சென்றிருந்தாலும் சுபாஷ் சந்திரபோஸின் தேசப்பற்று அவரை கோபமடையச் செய்தது. இந்தியர்களை காட்டு மிராண்டிகள் என்று ஹிட்லர் தனது புத்தகத்தில் குறிப்பிட்டதை சுபாஷ் சந்திரபோஸ் எதிர்த்து பேசினார். அவ்வாக்கியத்தை திரும்பப் பெறுமாறு கூறினார். இந்தியா சுதந்திரம் பெறுவது கடினம் என்று ஹிட்லர் கூற, எனக்கு யாரும் அரசியல் சொல்லித்தர தேவையில்லை என்று உங்கள் அதிபருக்கு கூறுங்கள் என்று மொழிபெயர்ப்பாளர்களிடம் சொல்லிவிட்டு சுபாஷ் சந்திரபோஸ் கோபமாக வெளியேறினார். உலகின் மிகப்பெரிய சர்வாதிகாரி ஹிட்லர் முன் முதன் முறையாக இப்படி ஒருவர் பேச அவரின் தைரியத்தை நினைத்து வியந்தனர் ஹிட்லரின் உதவியாளர்கள். இன்று பள்ளிகள் முதல் போர் முனைகள் வரை ஒவ்வொருவரும் சொல்லி வரும் ஜெய்ஹிந்த் ஸ்லோகத்தை முதல் முதலில் பயன்படுத்தியவர் நேதாஜி தான். வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் இந்திய சுதந்திரத்தையே நினைத்து கொண்டிருந்த ஒரு மா மனிதனை நாம் ஒரு நொடியும் மறக்கக்கூடாது. அதுவே அவருக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய மரியாதையாகும்.